எம்பிலிப்பிட்டிய சம்பவம் தொடர்பில் இன்று பாராளுமன்றத்தில் அவதானம் செலுத்தப்பட்டது.
මේක පහුගිය කාලේ පුරාවටම අපි දැක්කා.
ஆயுதத்தை காண்பிப்பதற்காக சென்று கொலை செய்யப்பட்டமையும் கைது செய்வதற்காக சென்று கொலை செய்தமை போன்ற சம்பவங்கள் கடந்த காலங்களில் இடம்பெற்றுள்ளன. இது ஒரு கலாசாரமாக மாறியுள்ளது. அதன் அடிப்படையிலேயே இந்த மரணம் தொடர்பில் பிரதேசவாசிகள் போலீசார் மீது முன்வைக்கும் குற்றச்சாட்டுகளை கருத்தில் கொள்ள வேண்டும். இதற்கு முன்னர் இடம்பெற்ற கொலைகள் தொடர்பில் பல்வேறு ஆணைக்குழுக்களை நியமிப்பதாக கூறியமை எமக்கு நினைவில் இருக்கிறது. அந்த ஆணைக்குழுக்களின் அறிக்கைகளை பாராளுமன்றத்தில் முன்வைக்குமாறு நாம் கூறிய போதிலும் ஆணைக்குழு அதனை முன்வைக்கவில்லை. இந்த சம்பவம் தொடர்பில் அரசாங்க தரப்பினர் முன்னெடுக்கும் விசாரணைகள் என்ன? அதன் முன்னேற்றம் என்ன? இந்த சம்பவத்துடன் உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் எவ்வாறு தொடர்பு பட்டுள்ளார்? சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றவாளிகள் குறித்து சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கும் உயிரிழந்த நபர் மற்றும் காயமடைந்தவர்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றனவா? இவ்வாறான வேதனைக்குரிய சம்பவங்களை தடுப்பதற்கு எவ்வாறு செயற்படுவது?
ඇඹිලිපිටිය පොලිස් නිලධාරීන්ගේ පාර්ශවයෙන් සහ මරණකරු
எம்பிலிப்பிட்டிய போலீஸ் அதிகாரிகள் தரப்பு மற்றும் உயிரிழந்த மற்றும் காயமடைந்த தரப்பினர் ஆகியோரிடமிருந்து முரணான இரண்டு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. உயிரிழந்த நபர் மோதல் இடம்பெற்ற வீட்டின் மூன்றாவது மாடியிலிருந்து போலீஸ் அதிகாரிகளினால் தள்ளிவிடப்பட்டதாக உயிரிழந்த நபரின் தரப்பினர் குற்றம் சுமத்துகின்றனர். உயிரிழந்த நபர் குறித்த வீட்டின் மாடியில் உள்ள கண்ணாடி கதவு ஒன்றினூடாக கண்ணாடியை உடைத்து மேலிருந்து வெளியேறுவதற்காக முயற்சித்த சந்தர்ப்பத்தில் கட்டடத்திலிருந்து வீழ்ந்துள்ளதாகவும் போலீஸ் அதிகாரிகள் எவரும் அவரை தள்ளிவிடவில்லை என போலீசார் கூறுகின்றனர். போலீசாரால் குறித்த நபர் கட்டடத்தில் இருந்து தள்ளிவிடப்பட்டதை உறுதி செய்வதற்கு போதிய அளவு சாட்சிகள் முன்வைக்கப்படவில்லை. உயிரிழந்த நபர் கட்டடத்திலிருந்து கீழே வீழ்வதை உறுதிப்படுத்துவதற்கு அதனை நேரில் கண்ட நபர் ஒருவரின் சாட்சியம் உள்ளது. நீதவானால் இதுவரையில் திடீர் மரண பரிசோதனை முன்னெடுக்கப்படவில்லை என்பதோடு இது கொலையா என்பதை உறுதி செய்வதற்கு முடியாதுள்ளது. இந்த மோதல் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
අපේ ජනවහරේ තියෙනවා බඩුත් හාමුදුරුවන්ගේ නඩුත් හාමුදුරුවන්ගේ කියලා. එවැනි ප්‍රකාශයක් තමයි ඉදිරිපත් කරේ.
மூன்றாம் மாடியிலிருந்து கண்ணாடியை உடைத்துக் கொண்டு பாய்வதற்கு அந்த இளைஞன் ஸ்பைடர்மேன் இல்லை, அவர் சாதாரண இளைஞன். மூன்றாம் மாடியிலிருந்து தப்பி செல்வதற்காக எவரேனும் குதிப்பார்களா? இது போலீசாரின் பாதுகாப்பிற்காக தயாரிக்கப்பட்ட அறிக்கையாகும். இதுவரையில் நீதவான் ஒருவரால் இது கொலையா என உறுதி செய்யப்படவில்லை. அவ்வாறு எனின் எவ்வாறு சடலத்தை புதைத்தார்கள் என எனக்கு புரியவில்லை.
දැන් ඒ කතාවල් වල නිවැරදි.
தற்போது கருத்துக்களின் உண்மைத்தன்மை தொடர்பில் ஆராய வேண்டும். அதற்கு நீதிமன்றம் உள்ளது. விசாரணைகளை மேற்கொள்வதற்கு நாம் குழு ஒன்றை நியமித்துள்ளோம். பின்னர் உண்மையான நியாயமான அறிக்கை ஒன்றை உங்களிடம் சமர்ப்பிப்போம்.